அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தைய உங்களுக்கு தெரியும், டாபர்மேன். தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெஸ்கியூ பண்ண குழந்த. அதாவது கேன்சர் கட்டியோட யாரோ வளர்த்துனவங்க தெருவில் விட்டுட்டாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் மெதுவாக தான் பண்ணலான் இருந்தோம். பட் அவளோட கேன்சர் கட்டியில் பிளட்டு லீக் ஆகுது, உயிருக்கு ஆபத்து வரும், பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அப்படி இருந்து நாங்கள் அஞ்சு நாள் அப்சர்வேஷனில் வச்சு தான் நாங்கள் ஆப்ரேஷன் நேற்று பண்ணினோம். அஞ்சு மணிக்கு ஆரம்பித்த ஆப்ரேஷன் ஒம்பதே காலுக்கு தான் முடிஞ்சதுங்க. நானும் அங்கே தான் இருந்தேன். ஆஸ்பத்திரியில் இருந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். நல்லா தான் இருந்தா. போர்டிங் ரூமில் வச்சுருந்தாங்க. அப்பயும் வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தேன். காலையில் ஒம்போதரைக்கு இந்த குழந்த வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருச்சு. ப்ளட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஏற்றிக்கலான்னு சொன்னாங்க. சரி ஒரு ரெண்டு நாள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் ப்ளட்டு கிடச்ச உடனே நம்ம ஏற்றிடலான்னு மேடம் சொன்னாங்க. ஆனால் அந்த குழந்தை இன்றைக்கி ஒம்பதரைக்கு இறந்துருச்சுங்க. அதாவது ரே தெருவுலையாவது அவள் நிம்மதியாக இருந்திருப்பாளோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி என்னை வந்து நினைக்கிறேன். ஆனால் கடவுளுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது பிடிக்கலன்னு கூப்பிட்டாராட்டிருக்கு.